Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் முள்ளிப்பட்டி ADSP Prabhakaran அவரது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வாடிப்பட்டி டாக்டர் KS Ashokkumar சார்பாக நேதாஜி மகேஷ் நவீன் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக காளையார் கோவில் நகர் IOP Bala அவரது காலை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் முள்ளிப்பட்டி ADSP Prabhakaran அவரது காலை.
அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வாடிப்பட்டி டாக்டர் KS Ashokkumar அவரது காலை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சீவூரணி காளியம்மன் குழு தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கே கல்லம்பட்டி மாவீரன் சார்பாக 501. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் முள்ளிப்பட்டி ADSP பிரபாகரன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வாடிப்பட்டி டாக்டர் KS Ashokkumar சார்பாக நேதாஜி மகேஷ் நவீன் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? இன்றைய வீர அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடை மேனியா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா, இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வவ்வால் தோட்ட ராபின் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. கீழவளவு நேதாஜி மகேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசில் மேலும் இந்த மாடு சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி மாவீரன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
தழும்புகளால் கோர்த்து தோள்களால் போர்த்திய மேனியின் ரத்தம் சுழற்சியில் வெறிகொண்ட நாயகன் நம் தமிழன்.
ஒரு நொடி கரணம் தவறினால் துமிழ் காக்கும் கொம்பு, தன் மார்பில் இறங்குமன அவனறிந்தும் சந்தனம் தன் நெஞ்சு மணக்க தழுவி கட்டிய வீரனம் தமிழன்.
பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை.
தாரம் வந்து சேர்ந்தும் தன் வீரம் குறையாத தனக்கோ பிள்ளை மடிதவள அவனை வீர நாக்க துடிக்கும் நாயகனம் தமிழன்.
வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகைதான்.
ஊர் கூடி நாள் குறித்து மனம் கூடி உரல் பதித்து கரம் கூடி வடம் திரித்து வணங்கினோ வடத்திடலை.
எனதானவனுக்கு என்னால் பெயர் போன நின்றாடும் காலைக்கு நான் சொல்ல போவதில்லை உன் ஆட்டத்தை.
ஊரே சொல்லும் வலுகொண்ட சீற்றத்தை சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கீழவளவு நேதாஜி மகேஷ் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள கீழவளவு நேதாஜி மகேஷ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக காளையார் கோவில் நகர் ஐயோபி பாலா அவரது காளை. அந்த காளை நிறுவுவதற்காக மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பக்கத்தில் வந்திருங்க.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு இதனை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற புன்னகை மன்னன், எங்கள் அண்ணன், இளைஞர்களின் எழுச்சி நாயகன்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்கு வந்த காளையார் கோவில் நகர் ஐயோபி பாலா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. இந்த வடமஞ்சுவிரட்டை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்ட வவ்வால் தோட்ட ராபின் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்? வீரன் என்ற சாராய கலை அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வட்டம் அமைத்து வடக்கையிர் சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறை மாலை போட்டி.
நாகப்பட்டினம் சேர்ந்த ரகு அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ஆனா மைக்ல சவுண்ட் வாங்கினே, மைக் எல்லா மைக்கு சவுண்ட் வாங்கினே.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமை மருத்துவ குழு சார்ந்த அதிகாரிகள் இங்க விழாமடைக்கு வந்துட்டு போங்கண்ணே. மருத்துவ குழு ஜெகதீஷ் அவர்களும் கச்சிராயன்பட்டி சேதுமணி அவர்களை விழா மேடைக்கு வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
கட்டும் கரம் கொண்டு சிட்டன உடல் வளைத்து பட்டன விழிவுருட்டி களமாடும்
அண்ணே கொஞ்சம் விரைவுபடுத்தி வாங்கண்ணே. அண்ணே ஜெகதீசனே, மீனாட்சி மருத்துவமனையினுடைய உதவியாளர் அவர்கள் ஜெகதீசன் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போட்டி போராட்டம் சூட்டப்படுகின்றது. இந்த வந்துட்டார் அந்த
அங்கு விரைந்து வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் முள்ளிப்பட்டி ADSP பிரபாகரன் அவரது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்ட வாடிப்பட்டி KS Ashokkumar சார்பாக நேதாஜி
நேதாஜி நவீன் மகேஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் நடந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணே
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு
காவல்துறை சார்ந்த நண்பர்கள் யாராவது ஒரு ஆள் வாங்கண்ணே விழா கமிட்டிக்கு. விழா கமிட்டியின் சார்பாக உங்களுக்கு பொன்னாடை ஓட்டி போராட்டம் சொல்லப்படுகிறது. காவல்துறை சேர்ந்த நண்பர்கள் ஒரு ஆள் வந்து இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறதுனா முழுக்க முழுக்க காவல்துறை அதிகாரிகளானது அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பாராட்டுகளும் பொன்னாடைகளும் சுட்டப்படுகின்றது. கொஞ்சம் விரைவுபடுத்தி வாங்கின விழா கமிட்டிக்கு.
இந்த சமயத்தில் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்கள் விழாமடைக்கு வந்துட்டு போங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதர் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் முள்ளிப்பட்டி ADSP பிரபாகரன் அவரது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வாடிப்பட்டி டாக்டர் KS Ashokkumar சார்பாக
அட்டப்பட்டி தொழிலதிபர் திரு குமார் அவர்களை கச்சிராயன்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். அட்டப்பட்டி தொழிலதிபர் திரு குமார் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
பாசாங்கரை மாட்டின் உரிமையாளர் ஒரு ஆள் வந்திருப்பாங்கண்ணே.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
தீட்டிய கொம்பை கண்டு தீராத காதல் கொண்டு அழகிய திமிலை அணைப்பதற்காக மதுரை மாவட்டம்
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள தொழிலதிபர் அட்டப்பட்டி குமார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருகவன அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திண்டுக்கல் மாவட்டம் முள்ளிப்பட்டி ADSP பிரபாகரன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட வாடிப்பட்டி டாக்டர் KS Ashokkumar சார்பாக நேதாஜி மகேஷ் நவீன் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐயோபி பாலாபரது காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் விரைந்த ஆடுகளை நோக்கி வாங்க. அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி டாக்டர் KS இந்த வடமஞ்சு வீட்டு நிகழ்ச்சிகளுக்கு பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற சிறப்பான முறையில் அனுமதி பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிற காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு கச்சிராயன்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர் மற்றும் விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையை காளையார் கோவில் நகர் ஐயோபி பாலாபரது காலை வாடிவாசல் பக்கத்தில் கொண்டு வந்திருங்க. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள். இப்ப இண்டிவிஜுவலா மாட்டு மேல தப்பாதீங்க, திமிழ் அணைஞ்சுக்கங்க, மாட்டு மேல தப்பாதீங்க.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கு இந்த சொல்றேங்க, இருங்க.
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டன.
இந்த வடமஞ்சு
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை இந்த களத்திலே கச்சிராயன்பட்டி மண்ணிலே நடத்தியே தீர்வோம் என்று கிராமத்து மக்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக போராடி நடத்திய கச்சிராயன்பட்டி கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றி.
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீரம் விளைந்த மன்னா மதுரை மண்ணிலே புண்ணிய பூமியாம் கச்சிராய் 18 பட்டியின் தாய் கிராமமான கச்சிராயன்பட்டி மண்ணிலே தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பான முறையிலே நடத்தி கொண்டிருக்கின்ற கச்சிராயன்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர் மற்றும் விழா குழுவினருக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திண்டுக்கல் மாவட்டம்
முள்ளிப்பட்டி ADSP Prabhakaran அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற KS Ashokkumar சார்பாக நேதாஜி நவீன் மகேஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க கச்சிராயன்பட்டி சீமதா எங்க ஊரு, அருள்மிகு தேவியம்பு ஐயனார் கருப்பசுவாமி துவராபதி அம்மன் அருளால் ஆடுது வாறு திரு தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்குது வாறு பக்கத்து ஊரு, திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட வீரர்களா, திமிரா திறனா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அம்மாள்பட்டி ராபின் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. கீழவளவு நேதாஜி மகேஷ் அவர்கள் சார்பாக 2001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி ஓட்டமா, கம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
கட்சி என்ற பெயரை முன்னிறுத்தி அரசர் குலத்துக்கே ராயர் பட்டம் சூட்டி பட்டியை இணைத்து அதிகாரத்தோடு கோட்டையையும் சீமையும் இணைத்து மண்ணுக்கு பெயர் போன கச்சிராயன்பட்டி சீமதா எங்க ஊரு. அருள்மிகு தேவி எம்பு ஐயனார் கருப்பசாமி அருளால் ஆடுது பாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்குது வாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, இல்லை திறன் கொண்ட வீரர்களா? திமிரா திறனா என பொறுத்திருந்தோ பார்ப்போம்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பது பெரும் மகிழ்ச்சியோடு. கவனமா விளையாடுங்க வீரர்கள்.
அண்ணே காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்கண்ணே.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டு. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, இப்ப மாட்ட விட்டுருங்க. கவனம், காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. பாப்பு
ஆனா கவனமா இறங்க, கவனமா இறங்குங்க,
வடக்கயிறு காலுக்குள்ள கிடக்குது, கவனம்.
கவனமா இறங்குங்க.
இப்ப வடக்கயிறு காலுக்குள்ள கிடக்குது, கவனமா இருக்குங்க, இப்ப கவனம்.
அண்ணா அண்ணா காய.
ஓகே.
நடைபெற்ற சுற்றில் வாடிப்பட்டி KS Ashokkumar சார்பாக நேதாஜி மகேஷ் நவீன் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.